இப்போ ஆசைகள் பலவிதம். அதில் சில ஆசைகள் சில ஆசைகள் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவை. ஆசையெல்லாம் எப்படி வாழ முடியும்? ஆனால் ஒரு சில ஆசைகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. என்ன ஆசைன்னா மண்ணாசை, பொண்ணாசை, பெண்ணாசைன்னு சொல்லுவாங்க. இப்போ பெண்ணாசைன்னா ஒரு ஒருத்தர் பெண்ணாசை இருந்துச்சுன்னா அவனால் முன்னேற்றம் பார்க்க முடியாது. அவன் அந்த அவன் பெண் பெ பெண்களால் அழிஞ்சவங்க நிறைய பேர் பார்ப்போம், அதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பொன்னாசைன்றது பேராசை, அது அந்த குடும்பத்தை வந்து அழிச்சு விட்ரும். மண்ணாசை அப்படின்றது வந்து சாம்ராஜ்யங்களே அழிச்சிரும். ஏன்னா மண் ஆசை ரொம்ப மோசமான விஷயம். இறைவனால் இறைவனால் கொடுக்க முடியாத ஒரே ஒரு செல்வம் தான் மண். ஏன்னா இப்போ கடவுளே நேரில் வர்றாரு, அவர்கிட்ட போய் பூமியை வந்து இந்த ஜூபிட்டர் அளவுக்கு பெருசாக்கு அப்படின்னாரு, அப்போ அப்படி அனுப்புவார். கொடுத்தது முதல் வச்சு நல்லா பார்த்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்புவார். ஏன்னா அவர் கொடுத்து முடிச்சிட்டார், அவ்வளோதான். அதனால அவர் அதுக்கு மேலே கொடுக்க முடியாது. அதனால் மண்ணுன்றது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அதனால் பல சாம்ராஜ்யங்களே அழிஞ்சிருக்கு. ஏன் இப்போ ஒரு மகாபாரத போரே மண்ணால் தானே, மண் ஆசையினால தானே வந்துச்சு. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கதை இருக்குது மகாபாரதத்தில். ஒரு காட்சி, அதாவது வனவாசம் முடிஞ்சிருது அவங்களுக்கு, அஞ்ஞானவாசம் போகிறாங்க. அஞ்ஞானவாசம் போகும்போது அஞ்ஞானவாசம் போகும்போது நான் ஒரு ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, அவங்க மாறிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் எல்லாருமே நைட் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, படுத்துட்டு இருக்காங்க. அப்போ குந்தி தேவி படுத்துருக்காங்க, பிள்ளையெல்லாம் படுத்துருக்காங்க. அப்போ குந்தி தேவி அம்மாவோட காலை வந்து அர்ஜுனு பிடிச்சி அமுக்கி விட்டுட்டு, அம்மாவோட காலை அமுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ அம்மாட்ட கேட்குறேன், அம்மா நம்ம கொஞ்ச நாளில் நம்ம திரும்பி ஊருக்கு போயிடுவோம், நாங்களாம் திரும்பி ராஜாவாயிடுவோம், நீ மகாராணி ஆயிடுவ, அப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கிடுவியா, திருமணம் செஞ்சுக்கிடுவியா அப்படின்னு கேட்குறேன். அப்போ அந்த அம்மா கொஞ்சம் கூட யோசிக்கலை, ஆமாடா என் பிள்ளைகளாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் நீங்கள் அடுத்து போய் நீங்கள் ச சந்தோஷமாக இருக்க நான் பார்க்கணும், அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கணும், அதனால் நான் திருமணம் செஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு. பக்கத்தில் ப படுத்தது தர்மருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அம்மா எப்படி ஒரு வார்த்தை சொல்லி பிடிச்சி, அதோட வயசு என்ன, இப்போ போய் இப்படி சொல்லுதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். மறுநாள் காலையில் அவருக்கு அதே யோசனை, என்னடா இப்படி இது நம்ம கேட்டது சரியாக கேட்டோமா, ஒருவேளை தப்பாக கேட்டோமா, இப்படி அவர் திரும்பி அவர் போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தார். அப்போ அதை கூப்பிட்டு பீமனை கூப்பிட்டு இதே அசைன்மெண்ட் அவன்கிட்ட கொடுத்தாரு. நீ இன்றைக்கி இதே கேள்வி அம்மாட்ட கேளு அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு அடுத்த நாள் வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. வேறு இடத்துல அதே போல் படுத்துருக்காங்க. அதே போல் பீமன் வந்து படுத்துக்க அம்மா காலை பிடிச்சி அம்மிக்கிட்டே கேட்குறான், அம்மா கல்யாணம் பண்ணிக்கிருவியா அப்படின்னு. ஒரு எத்து விட்டுச்சு அவனை, நாலு பேர் தாண்டி போய் விழுந்தா அவ்வளோ பெரிய பீமே, நாய் என்ன கேள்வி கேட்குற, எவ்வளோ பெரிய வார்த்தை கேட்டடா என்கிட்ட அப்படின்னு. இன்னும் திரும்பியும் தர்மருக்கு பயங்கரமாக யோசனை வந்துருச்சு, என்னடா இவ்வளோ பெரிய நே இவ்வளோ பெரிய குழப்பம், போன நேற்று என்னடா அம்மா ஒரு மாதிரி பேசுச்சு, இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுது. அப்புறம் தான் தர்மர் கொஞ்சம் அனலைஸ் பண்ணார், எந்த இடத்துல இருந்து அம்மா பேசு. நேற்று நல்ல கட்டாந்தரை, கட்டாந்தரையில் சாணி முழுங்கின கட்டாந்தரையில் படுத்திருக்கும் போது அம்மா சொல்லிச்சு, அதுக்கு வந்து கல்யாண ஆசை இருக்குன்னு சொல்லிச்சு. இன்றைக்கி நம்ம மூங்கில்ல ஒரு கட்டில் மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கட்டில் மேலே படுத்திருக்கும் போது ஒரு அப்போ அந்த மண்ணில் படுத்திருக்கும் போது கொடுக்கக்கூடிய ஆசை, அந்த மண் ஆசை, அந்த மண் ஆசை எதையும் செய்யும். அதான் பிரச்சனை. இப்போ நிறைய பேர் அரை அடி நிலத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது விலை வந்து பத்து லட்சம் கூட இருக்காது, இருபது லட்சம் முப்பது அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கோர்ட் வாசல் நிற்கிறாங்க. பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு என்ன, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அதை ப்ராப்பராக ஒரு டிஃபைன் பண்ணி தரதில்லை. என்ன பண்ணிடணும், கூப்பிட்டு வச்சு உயில் எழுதி விட்டுறணும். பெரியவனே உனக்கு மேற்கு, சின்னவனே உனக்கு கிழக்கு, வடக்கு தெற்குன்னு பிரித்து விட்டோம்னா தான செட்டில்மெண்ட் போட்டக்கூடாது, அப்புறம் நீங்கள் அவங்க பின்னாடி அலையணும். இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணி விட்டோம்னா பிரச்சனையே இல்லை. மண் சார்ந்த பிரச்சனைகள் எதாவது இருந்தால், நிலம் சார்ந்த பிரச்சனை எதாவது இருந்தால், ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி போய் நீங்களே விட்டு கொடுத்து பண்ணீங்கன்னா பத்து ஸ்டெப்பும் நீங்கள் மேலே போயிடுவீங்க, முன்னாடி போயிடுவீங்க. அது ஏன்னா மண் வந்து ஒரு மோசமான விஷயம், அது எந்த தவறையும் செய்ய வைத்துவிடும், அது நிம்மதியாக வாழ வைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலே நீங்கள் மண் சார்ந்த பிரச்சனையிலிருந்து தயவு செஞ்சு விடுபடுங்கள் என்று சொல்லி இன்னும் பேசுவோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.